Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் சைட் டிஷ்ஷே தேவைப்படாத ஒரு சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்குறோம். இதிலேயே உங்களுக்கு காரம், புளிப்பு, சுவை எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் இதை அப்படியே வெறும்னு செஞ்சு கொடுத்தாலே குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வேணால் தயிர் வேணால் கொடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் அது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்புங்க. நான் ஒரு பல்லு பூண்டு தான் எடுத்திருக்கேன், பெருசாக இருந்ததுனால. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சைஸ் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, வேணுங்கிறவங்க கரம் மசாலா போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் போடலைங்க. அதே மாதிரி பெருஞ்சீரகம், சோம்பு வந்து அதே மாதிரி தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அந்த வாசனை பிடிக்கும் குழந்தைகளுக்குன்னா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் போடலை. இது மட்டும் போட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டால் தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த பேஸ்ட்டே நல்லா தண்ணி ஊற்றின மாதிரியே நல்லா அந்த சாஃப்ட்னஸோட மாவு வந்துருச்சுங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி நார்மலாக சப்பாத்தி எப்பவும் திரட்டுற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் திரட்டிட்டேன். இதில் சென்டரில் சும்மா கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் வரைக்கும், ஒரு டீஸ்பூன் கூட தேவைப்படாதுங்க, கால் டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி ரொம்ப நேரம் ஆக ஆக. அதே மாதிரி லேயர் லேயராக கிடைக்கும் குழந்தைகளுக்கு. அதனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் அதை மாதிரி செஞ்சு காட்டுறேன். இது வேண்டான்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராசஸை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்தி இடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். சில குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஷேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மறுபடியும் சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிட்டு நம்ம தோசை தவாவில் போட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் பட்டர் இல்லைனா நெய் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மலாக ரீஃபைண்ட் ஆயில் போட்டு தான் உங்களுக்கு நான் இதை ரெடி பண்ணி காமிச்சிருக்கேங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதிலே உங்களுக்கு புளிப்பு சுவை, காரம் எல்லாமே இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரியான ஸ்டஃப்டு சப்பாத்திஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஏற்கனவே. உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் அதெல்லாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனும் கூட கொண்டக்கடலை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். அதுக்கு ஒயிட் சென்னாவை முதல் நாள் நைட்டே ஊற போட்டுருங்க. நம்ம ஏற்கனவே இந்த ரெசிபி வந்து நம்ம வந்து சைட் டிஷ்ஷாகவே செஞ்சு நான் வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரையோடு வந்து போட்டிருக்கேங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு அதில் இருக்குது. அதனால நான் இன்றைக்கி அந்த இதை நான் அந்த ப்ரா செய்கிற அந்த இதை வந்து நான் காட்டலை உங்களுக்கு, அந்த ப்ராசஸை. அதை வந்து நான் ஸ்டஃப் பண்ணி இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஒயிட் சீனாவை வேக வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் நிறைய மிளகாத்தூள் நல்லா உங்கள் வீட்டில் குழந்தைகள் எந்த காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை கொஞ்சமாக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க.
நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது இந்த மாதிரி நம்ம நார்மலாக ரெகுலராக எப்பவும் சப்பாத்தி நடுவில் வைப்போம்ல ஸ்டஃபிங், அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ திரட்டி நம்ம போட்டு எடுத்தோம்னா சூப்பரான சென்னா சப்பாத்தி கிடச்சிரும். இது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் நார்மலாக ரவுண்ட் ஷேப்பே திரட்டிக்கிறேங்க. இதுக்குமே அப்படி தான் உங்களுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. ஏன்னா அது உள்ளேயே நம்ம அந்த ஸ்டஃபிங்லேயே எல்லாமே போட்டுடுறதுனால இதுக்கும் தேவைப்படாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாஃப்ட்னஸும் ஒரு நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் இருக்குது. நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சேனல் இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ் அப்புறம் வ்ளாக்ஸு எல்லாமே நம்ம போட்டிருக்கோங்க. ஆர்ட்டும் வருது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் பாருங்கள். டைம் கிடைக்கிறச்சே பாருங்கள். Bye friends.